நம்ம தந்தை பெரியாரின் 147வது பிறந்த நாள்ல, அதாவது நம்ம சமூக நீதி நாள் உறுதியேற்பு எடுத்துக்கலாமா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும் வாழ்வியலின் கடைபிடிப்பேன். வழிமறையாக சுயமரியாதை, பகுத்தறிவு, ஆளுமை திறனும் கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன். வணக்கம். எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. Alexprince நல்லா இருக்குல்ல அந்த பேரு? அந்த அலெக்ஸும் ரொம்ப ரொம்ப சிரிக்க வைப்பாருங்க. அதுவும் மித்ரோம் கத்ரோம் வித்ரோம். ச்சே, என்ன கோஆர்டினேஷன்ங்க, என்ன கோஆர்டினேஷன். மித்ரோம் கத்ரோம் வித்ரோம். 12 வருஷம் மோடியின் ஆட்சிய மூணே வார்த்தையில மூடு சுட்டாருவாங்க. மித்ரோம் கத்ரோம் வித்ரோம், மித்ரோம் வித்ரோம். இது உண்மையாலுமே ஸ்டாண்ட் அப் காமெடி இல்லைங்க, இதுதான் கருத்து சுதந்திரம். ரொம்ப அழகா, ரொம்ப ரொம்ப எளிமையா, ரொம்ப சிறப்பா. அதுவும் ஒரு இடத்துல இன் ஆல் பர்ஃபார்மன்சஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல நிறுத்துவாரு பாக்கணும். அதுதாங்க கலைஞன். ஒரு வார்த்தையை எங்க சொல்லணும், எங்க இழுக்கணும், எங்க நிப்பாட்டணும். Excellent, excellent, excellent Alex. அதுவும் அலெக்ஸின் வண்டர்லேண்ட பார்த்து நாங்கெல்லாம் அமேஸ்டாய் நின்றோம். அதுவும் அதே மாதிரி மகாபிடாரி புக்கு லான்ச்ல மலையில தான் தீ பிடிக்குது ராசா அப்படிங்கிற அந்த பாடல் வரிகளுக்கு நீங்க கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் இருக்குல்ல, அல்டி. யாரு எங்க யுகபாரதி, நீங்க இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு தெரிஞ்சா நான் இன்னும் நல்லா எழுதியிருப்பேனே அப்படின்னு சொல்ற அளவுக்கு பேசினாரு. அப்பேற்பட்ட அலெக்ஸ் ரொம்ப எக்ஸலண்டாவே அந்த ஷோவை நடத்தி கொண்டு போனாரு. இது வெறும் காமெடி ஷோ அல்ல, இது கருத்து புரட்சி. அதுவும் ரெண்டு வார்த்தைகளுடைய முக்கியத்துவத்தை இவ்வளவு சிறப்பா யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. ஒரு மாபெரும் மதத்தின் கோஷத்தை எவ்வளவு அழகா எவ்வளவு எளிமையா புரியும்படி சொல்லியிருக்கிறாரு. அது அப்படியே எலெக்ஷன் கூட கம்பைன் பண்ணி, ச்சே, சான்ஸே இல்லைங்க. ஜெய் ஸ்ரீராம், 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 ஜெய் ஸ்ரீராம். அப்படியே அங்க போனா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம், ஜெய் ஸ்ரீராம் ஸ்தோத்திரம், ஜெய் ஸ்ரீராம் ஸ்தோத்திரம். எப்படி அலெக்ஸ்? அதுதான், அதுக்கு பேரு தான் கலைஞன். நீங்க அந்த மத வார்த்தைகளை மதத்தை தாண்டி அரசியலுக்காக பயன்படுத்தியப்ப அது எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி எளிமைப்படுத்தி சொல்றதுதான் கலைஞன். அதுவும் ஜனவரி மாசம் ஜெய் ஸ்ரீராம விட மோடி தான் பீக்ல வந்து நின்னாரு அப்படின்னு சொல்ற அலெக்ஸோட வார்த்தை இருக்குல்ல, அது உண்மை. மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டின்னு மோடிய சொன்ன அந்த ஒரு இடம் இருக்குல்ல, மதுரை, ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம், அயோத்தி 4 இடத்துலயும் ஒரே டைம்ல இருந்தாராமா. என்ன கனெக்டிவிட்டிங்க அதெல்லாம். மலையில தான் தீ பிடிக்குது ராசா, அதே மாதிரி தான் 4 ஊர்லயும் ஒரே நேரத்துல இருக்கிறாரு மோடி. எவ்வளவு அழகா கம்பேர் பண்ணாருங்க. எழுதியவரை விட இருந்தவரை விட சொல்லுபவரே சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. கற்றோருக்கும் கலைஞருக்கும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அலெக்ஸ், நீங்க வெகு சிறப்புங்க. நம்ம ஊர்ல சீரியஸ் அரசியல்வாதிகளே பல நேரங்கள்ல மோடிக்கு பயந்து காமெடி பண்ணிட்டு இருக்கும் போது, அதாவது இந்திய பாஸ்போர்ட்டுக்கு வேல்யூ ஜாஸ்தி ஆயிடுச்சுங்கோ, இந்திய பொருளாதாரம் வளர்ந்துட்டு இருக்குதுங்கோ, மோடியோட இந்த ஆட்சி காலத்துல ஒரு கலவரம் கூட நடந்தது இல்லைங்க, தனிநபர் வருமானம் தாறுமாற பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்குங்க. இப்படி சீரியஸான அரசியல்வாதிகளே காமெடி பண்ணிட்டு இருக்கும்போது, நான் ஒரு ஸ்டாண்ட் அப் கமெடியன், நான் ஜோக்கா தான் பேசுவேன், நான் சொல்றது பூரா ஜோக்கு தான் அப்படின்னு சொல்லி மைக்க புடிச்சிட்டு மித்ரோம் கத்ரோம் வித்ரோம் அப்படின்னு செம்ம சீரியஸா பேசி போட்டாருங்க. கேட்டவங்க எல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க, அப்படி சிரிக்கிறாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியுது, புரியுது, வித்ரோம் வித்ரோம் வித்ரோம். 12 வருஷமா மித்ரோம் கத்ரோம் வித்ரோம் தான் நடந்துகிட்டு இருக்குது. மோடியின் இந்த 12 வருஷ சிறப்பான ஆட்சியில ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனிய உருவாக்கவே இல்லைங்க. மித்ரோம் நாங்க ஒன்ன கூட உருவாக்கலன்னு கத்துறோம், ஏற்கனவே உருவாக்கி வச்சது எல்லாம் நாங்க வித்துறோம் அப்படின்னு பேசிட்டாரு. ஒரு காமெடியன் அரசியலை இவ்வளவு சிறப்பா எளிய வகையில புரிய வச்சிருக்கிறார். ஆனா இந்த சீரியஸ் அரசியல்வாதிங்க பண்ற காமெடி இருக்குல்ல, இந்தியா வளர்ந்துருச்சு, இந்தியா பொங்கிருச்சு, இந்தியா அங்க போகுது, இந்தியா இங்க போகுது, 2041ல இந்தியா இப்படி இருக்கும், 246ல இந்தியா இப்படி இருக்கும். ஐயோ, அதுக்கு வேண்டித்தான் அவர் தூங்காம கொள்ளாம வேலை பார்த்துட்டு இருக்கிறாருங்க. லென்ஸ் கவர் கூட கழட்டாம போட்டோ எடுத்திருக்காரு. எல்லாம் எதுக்காக? இந்தியாவின் வளர்ச்சிக்காக. மக்கள் ரயில்ல அடிபட்டு செத்துட்டு இருக்கும் போது மயிலுக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருந்தாரு. இந்தியாவில தீவிரவாதிகள் தாக்குதல் நடக்குதுன்னு கேள்விப்பட்ட உடனேயும் நேரா பீகாருக்கு போய் வந்தே பாரத்துக்கு பச்சைக்கொடி காட்டிட்டு இருந்தாரு. அப்பேற்பட்ட பிரதமரின் ஆட்சியை பத்தி தான் மித்ரோம் கத்ரோம் வித்ரோம் அப்படின்னு பேசினாரு. ஜெயிச்சிருவோம், தோத்துருவோம், ஜெய் ஸ்ரீராம், ஸ்தோத்திரம். அலெக்ஸ்பீரியன்ஸ் உண்மையாலே அல்டிமேட்டா இருந்துச்சுங்க. எக்ஸலண்டான கிரியேட்டிவிட்டி மிஸ்டர் அலெக்ஸ், எக்ஸலண்டான கிரியேட்டிவிட்டி. இது வரைக்கும் உங்களோட நகைச்சுவைகள் எல்லாம் பார்த்து நாங்க விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கிறோம். மாசி மாசம் ஆளான பொண்ணுன்னு ஏசுதாஸ் பாடின அந்த பாட்டை ஐயப்பன் பாட்டா மாத்தி காமிச்சீங்க. அதே பாட்டை எஸ்பிபி பாடினா எப்படி இருக்கும்னு பாலையாவை கூட்டிட்டு வந்து காமிச்சப்ப அலெக்ஸ் உங்களுடைய கற்பனை திறன் இல்லை கடந்ததுன்னு நினைச்சு நாங்க பெருமைப்பட்டோம். MS விஸ்வநாதனை பத்தி எப்படி எப்படியோ போற்றிக்கிட்டு இருக்கும் போது நீங்க 4 பீட்டு 8க்குள்ள மனுஷ வாழ்க்கையை அடக்கிடலான்னு ரஜினி சொன்னப்ப அது என்ன 8, நாளே அடக்கிடலாம்டா அப்படின்னது MSV அப்படின்னு சொன்னார்ல. ஒவ்வொரு பாட்டுலயும் இருக்கிற விஷயங்களை எடுத்து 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 கோர்த்து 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 உங்களோட ஸ்டைல்ல அலெக்ஸுக்குன்னு ஒரு பாட்டை உருவாக்குறீங்கல்ல, நீங்க ஒரு அவருங்க. எங்க ஊர்ல எல்லாம் காமெடினா இந்த கிறங்கு முடிச்சவங்க என்னத்த தெரியுமா சொல்லுவாங்க? வீட்டுக்காரர் சொல்லுவாராமா பொண்டாட்டி கிட்ட, உன் நைட் எல்லாம் வேலைக்காரிக்கு குடுக்காத, நீயும் நினைச்சு அவளை நான் கட்டி புடிச்சிட்டேன், எவ்வளவு தடவை சொல்றது இடுப்புக்கு இல்லாதீங்க இடுப்புக்கு இல்லாதீங்கன்னு. உடனே வேலைக்காரி சொல்லுவாமா, நல்லா சொல்லுங்கம்மா ஐயா ஏன் இடுப்பையும் கிள்ளிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. இப்படி பெண்களை ஆபாசமாவும் பாடி ஷேமிங் பண்ணிட்டும், அது மட்டும் இல்லாம மூன்றாம் தர வார்த்தைகளை மட்டுமே போட்டுக்கிட்டு, வேணா உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்லட்டுமா, நீ வேணா என் ஃப்ரெண்டு ராமலிங்கம் வீட்டுக்கு போ, அவனுக்கு குழந்தையே இல்ல, அவனை குழந்தை மாதிரி பாத்துக்குவான் அப்படின்னு அப்பா சொல்லுவாரு. உடனே SP Sekar, வேற யாரு சொல்ல போற? இல்ல இல்ல நான் போல, ஒருவேளை நான் போன உடனே அங்க குழந்தை பிறந்துருச்சுன்னா என்னத்தாலும் தப்பா நினைப்பாரு. இதையெல்லாம் ஜோக்குன்னு அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம எல்லாம் சிரிச்சுக்கிட்டு வர்றோம். ஆனா அந்த இடங்கள்ல எல்லாம் இருந்து கர்நாடக இசையையும் திரை இசையையும் உங்களோட மியூசிக் எக்ஸ்பீரியன்ஸையும் இதை எல்லாத்தையும் கலந்து கட்டி மக்களை மகிழ்வித்து கொண்டிருந்த கலைஞர் நீ. இதை நீங்க பேசும்போதே ரொம்ப உணர்ந்தே சொன்னீங்க, இது ரொம்ப சென்சிட்டிவான டாபிக் அப்படின்னு. ஆனா அங்க முன்னாடி இருந்த அத்தனை ஆடியன்ஸையும் பார்த்து நீங்க கொடுக்கிற ஆதரவு தான் கருத்து சுதந்திரத்துக்கான பாதுகாப்புன்னு சொன்னப்ப ஒட்டுமொத்த ஆடியன்ஸோட கிளாப்ஸும் கருத்து சுதந்திரத்தை நாங்க பாதுகாப்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு காமெடி ஷோல இவ்வளவு சீரியஸான விஷயத்த எல்லாரும் ஏத்துக்கிற வகையில சொல்ல முடியுமா? எஸ், கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்போம் அப்படின்னு ரொம்ப அழகா ரொம்ப தெளிவா ஆணித்தரமா சொல்லியிருக்கீங்க. அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். இது வெறும் காமெடி அல்ல, தீவிர அரசியல். இந்த தீவிரமான அரசியலை மக்களிடம் இவ்வளவு எளிமையா கொண்டு போய் சேர்த்த அலெக்ஸ்பீரியன்ஸ எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இனி ஒவ்வொருவரும் பேசுவோம், அவரவர் அரசியலை ஆணித்தரமாக பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.